வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி ஸ்ரீ டிவியின் ஸ்பிரிச்சுவல் டிவி சேனல் மூலிமா உங்களை காண்ப காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நமக்கு பல விதத்திலும் பணவரவு எப்படி வரும் அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாரும் இருக்கிறோம். எப்படியான பணம் வந்துருங்களா அப்படின்னு கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கும்போது, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருப்பது பண வரவை ஏற்படுத்துகிற அமைகிறது. அப்போ குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவு கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு தெரிகிறது. கிரகங்களின் சூழ்நிலையை பார்க்கும்போது செவ்வாய் அமர்ந்திருப்பது கன்னிராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதனான சுக்கிரனானவர் கடகராசிக்குள்ளே புதனுடன் சேர்ந்து அமரப்போகிறார். அதனால நல்ல வளங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். சிம்மராசிக்குள்ளர சூரிய பகவான் கேதுவுடன் அமர்ந்திருப்பதனாலே சிற்சில சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள், உறவுகளில் சில பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில இடத்துல நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் வரும்போது உங்களுடைய எண்ணங்கள் தோல்வி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் லாபஸ்தானம் அப்படிங்கிற மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரகதியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானின் ஜெயந்தி இருக்கிறது. அதனாலே உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த நாளிலே எவ்வளவு தூரம் ஊனமுற்றவர்கள் என்று சொல்லலாம், இல்லை மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லலாம், அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து உபகாரமாக சில காரியங்களை செய்யும்போது அது பிரீத்தமாக மாறிவிடும் அப்படிங்கிற பரிகாரத்தை செய்யுங்கள். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னாக்க கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலே நல்லது நடக்கணும்னு சொன்னாக்க நமக்கு கஷ்டமில்லா வாழ்க்கை நடக்கணும். அப்போ அந்த கஷ்டங்கள் குறைந்து நல்லபடியாக பணம் வரணும்னா இந்த சனி பகவானும் ஒரு தனகாரகனே. அதனால் இந்த சனியுடைய பிரீத்தமான இந்த இயலாதவருக்கு முடிந்தவரை உங்களால் வாழ்ந்த உபகாரங்களை செய்யுங்கள் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ராகு பகவானும் கேதுவும் சூரியனும் சேர்ந்து பார்த்து கொள்கிறார்கள். இந்த பார்வையின் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலிலே பலவிதமான முன்னேற்ற பாதைகளை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனால் தொழிலிலே அபிவிருத்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுக்கிரன் கடகராசியிலே புதனுடன் சேரும் போது மகர ராசியை பார்க்கிறார். காலச்சக்கர புருஷத்தின் பத்தாம் இடம் அப்படின்னாலே தொழிலிலே சில நலிவு சுழிவுகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் சரிவிட்டு போகும். உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்திரமான தொழில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே வேலை இல்லை என்று சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். சில வேலை மாற்றங்கள் வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும். சில சின்ன சின்ன இடப்பெயர்ச்சிகள் மனதுக்கு திருப்தியாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது.
திருமணம் தொடர்பாக எண்ணங்கள் ஈடேறவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் இருக்கிறது. அதனாலே நல்லதொரு வாரம் இந்த வாரம். சில முதலீடுகள் உங்களுக்கு நல்லதொரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைன்னு காட்டுறது. படிப்பு கொஞ்சம் ஆரம்பமாக எப்படி இதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவுட்லைன் படிப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவுட்லைன் படிப்பெல்லாம் கொஞ்சம் கிராப் பண்ணிக்கிறதுக்கு மைண்ட் செட் வரும். அது மூலிமா படிப்பு கொஞ்சம் முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரம். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணலாம், அவசரம் இல்லை அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. இந்த வாரத்தில் பெருசாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இந்த வாரத்தை கடத்த முடியும். இந்த வாரம் நல்ல வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.